திருப்புகழ் 509. மகரமொடு உறு குழை ஓலை காட்டியும் மழை தவழ் வனை குழல் மாலை காட்டியும் வர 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 இதழ் ஊறல் ஊட்டியும் வலைவீசும் மகர விழி மகளிர் பாடல் வார்த்தையில் வழி வழி ஒழுகும் உபாய வாழ்க்கையில் வளமையில் இளமையில் மாடை வேட்கையில் மருகாதே. இகலிய பிரம்ம கபால பாத்திரம் எழில்பட இடு திருநீறு சேர்த்திரம் இதழியை அழகிய வேணி ஆர்த்ததும் விருதாக எழில்பட மழுவுடன் மானும் ஏற்று அதும் இசைப்பட இசைதரு ஆதி தோற்றமும் இவை இவை என உபதேசம் ஏற்றுவது ஒரு நாளே. ஜெகதலமதில் அருள் ஞான வாழ்க்கொடு தலைபறி அமணர் சமூக மாற்றிய தவ முனி ஜெகமுளர் பாடு பாட்டென மறை பாடி தரிகிட தரிகிட தாகுடாத்திரி கிடதரி கிடதரி தாவெனா சில சவதமோடு எழுவன தாள வாச்சியம் உடனே நீள் அகு குகு குகுவென ஆழி வாய் பல அலகைகள் அடைவுடன் ஆடும் ஆட்டமும் அரண் அவனுடன் எழு காளி கூட்டமும் அகலாதே. அரி துயில் சயன வியாழ மூர்த்தனும் அணிதிகழ் மிகு புலியூர் வியாக்கிரனும் அரிது என முறை முறை ஆடல் காட்டிய பெருமாளே. இவ்வுலகத்தில் ஞானவாளை கொண்டு தம் தலைமயிரை பறித்து கொள்ளும் சமணர் கூட்டத்தை அழித்த ஞான சம்பந்தரான தவமுனியே, இவ்வுலகத்தில் உள்ளவர் பாடும் பாட்டுக்கள் போன்ற பாடல்களில் வேதத்தின் சாரத்தை அமைத்து பாடியவனே. ஞானமான வாழ் முருகப்பெருமானே ஞான சம்பந்தராக தோன்றினார் என்று அருணகிரிநாதர் பல திருப்புகழ்களில் கூறியிருக்கிறார். ஆதலால் முருகனை பார்த்து ஞானவேல் கொண்டு சமணரை வென்றதாக உரைத்தார். தலை பறி அமணர், சமணர் தம் தலைமயிரை தாமே பிடுங்கி எறிவர். ஆதலால் தலைப்பறி அமணர் என்றார். ஞானசம்பந்தர் வேதத்தின் சாரத்தை தமிழ் பாடலாக பாடினார், தேவார பாடலாக. ஆதலால் இவ்வுலகத்தவர் பாடும் பாட்டாய் மறை பாடியதாய் கூறுகிறார் அருணகிரிநாதர். தரிகிட தரிகிட தாகுடாத்திரி கிடதரி கிடதரி தா என்ற ஒலிகளுடன் எழுவனவான தாள வாத்தியங்களுடன் நீண்ட நேரம் அகு குகு குகு என்று ஆளியின் வாய் போன்ற வாயை உடைய பல பேய்கள் முறையுடன் ஆடும் கூத்தும் சிவபெருமானின் ஆடலின் போது உடனெழுந்தாடும் காளியின் கூட்டமும் நீங்காமல் உன்னை சூழ திருமால் தூங்கும் படுகையான பாம்பான ஆதிசேடன் அம்சமான பதஞ்சலியும் அரி துயில் சயன வியாழமூர்த்தனும் அழகு விளங்கும் புகழ் பெற்ற சிதம்பரத்தில் நடராஜ பெருமானின் கூத்தைக் கண்டு களிக்கும் வியாக்கிரபாதரும் அணி திகழ் மிகு புலியூர் வியாக்கிரனும் ஆகிய இருவரும் முருக நின் நடனம் அரிது என்று ஆச்சரியப்பட்டு கூறுமாறு பல வகையான கூத்துக்களை ஆடிய பெருமாளே. விலைமகளிர் மகரமீன் வடிவுடைய குழையையும் காதோலையையும் காட்டியும் மேகம் போன்ற அலங்கரிக்கப்பட்ட கூந்தலில் உள்ள மாலையை காட்டியும் பழகப் பழக வாயிதழ் ஊறலை காட்டியும் வலை வீசுவர். மகரமீன் போன்ற கண்களை உடைய மகளிரின் பாடலிலும் பேச்சிலும் ஈடுபட்டு அந்த வழி வழியே நடக்கும் தந்திரமான வாழ்க்கையிலும் இருக்கும் செல்வத்திலும் இனிமையிலும் பொன்னை சேர்க்கின்ற ஆசையிலும் நான் சுழன்று உள்ளம் கலங்காமல் மாறுபட்ட நான்முகனின் தலைவோடான பாத்திரத்தை சிவபெருமான் தம் கையில் ஏந்திய திறமும் அழகு விளங்க இஷ்டப்படும் இடப்படும் திருநீறு அவரது உடலில் அணியப்பட்ட திறமும் கொன்றை மலரை அழகுள்ள சடையில் நிறைய அணிந்துள்ள திறமும் வெற்றிக்கு அடையாளமாக அழகு விளங்க மழுவும் மானும் கைகளில் ஏந்தியுள்ள திறமும் புகழ் விளங்க அனைவராலும் சொல்லப்படும் ஆதியாகத் தோன்றிய தோற்றமும் ஆகியவற்றுக்கு இவை இவை காரணமாகும் என்று எனக்கு உபதேசம் செய்யும் ஒரு நாளும் வாய்க்குமோ? இகலிய பிரம்ம கபால பாத்திரம் எழில்பட இடு திரு நீரு சேர்த்திரம் இதழியை அழகிய வேணி ஆர்த்ததும் விருதாக எழில்பட மழுவுடன் மானும் ஏற்று அது இசைப்பட இசைதரு ஆதி தோற்றமும் இவை இவை என உபதேசம் ஏற்றுவது ஒரு நாளே. அரிதுயில் சயன வியாழ மூர்த்தனும் அணிதிகழ் மிகு புலியூர் வியாக்கிரனும் அரிது என முறை முறை ஆடல் காட்டிய பெருமாளே எனக்கு அருள்வாயாக என்று வேண்டியவாறு.